ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, கிரக பாதிப்புகள் உன்னை ஒன்றும் செய்யாது. பயப்படாதே, நான் இருக்கிறேன். இப்போது நம்முடைய பார்வையெல்லாம் எந்த கிரகம் சரியாக இல்லை என்பதில்தான் இருக்கிறது. இந்த கிரகங்களின் தாக்கம் சரியாக இல்லை என்று தெரிய வந்துவிட்டால் நாம் எல்லாம் சோர்ந்து விடுவோம். போர்க்களத்தில் சோர்ந்து போன அர்ஜுனன் மாதிரியான நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். என்னதான் சாயி பக்தராக இருந்தாலும் இந்த சோர்வு ஏற்படுவது இயல்புதான். இந்த சோதனை நமக்கு மட்டுமல்ல, சமாதி மந்திரை கட்டி கொடுத்த பூட்டிக்கும் ஏற்பட்டது. அவர் ஒரு பெரிய பணக்காரர். அவருக்கு நானா சாஹேப் என்ற ஜோதிட நண்பர் இருந்தார். அவர் சொன்ன பல விஷயங்கள் பூட்டியின் வாழ்க்கையில் பலித்தது. இதனால் நானா சாஹேப்பை பூட்டி மிகவும் மதித்தார். ஒருமுறை பூட்டியை சந்தித்த நானா சாஹேப், இன்று உங்களுக்கு கெட்ட காலம், எதிர்பாராத பேராபத்து வரப்போகிறது, எச்சரிக்கையாக இருங்கள் என்றார். இதை கேட்டு பூட்டிக்கு பயம் வந்து விட்டது. என்ன செய்வதென்றே தெரியாமல் மசூதிக்கு வந்தார். அங்கிருந்த பாபா, அந்த நானா சாஹேப் என்ன சொன்னான்? அவன் என்ன உன்னை கொல்ல முயற்சிக்கிறானா? நீ பயப்பட தேவையில்லை. அவன் உனக்கு எவ்வாறு துன்பம் செய்யப் போகிறான் என்பதை பார்த்து கொள்கிறேன் என்று உறுதியாக கூறினார். அன்று முழுக்க பாபாவின் பாதுகாப்பில் இருந்த பூட்டி கழிவறைக்கு சென்றார். அங்கே ஒரு பெரிய பாம்பு இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அதை கொன்றுவிட வேண்டுமென நினைத்து கம்புகளை தேடினார். ஒரு பெரிய தடியினை எடுத்துக்கொண்டு வந்து பார்க்கும்போது அந்த பாம்பு மாயமாக மறைந்து போயிருந்தது. பூட்டியிடம் நானா சொன்ன பேராபத்து இதுதான் என்றும் இதை பற்றி தான் பாபாவும் அவன் என்ன உன்னை கொல்ல முயற்சிக்கிறானா, நீ பயப்பட தேவையில்லை, அவன் உனக்கு எவ்வாறு துன்பம் செய்ய போகிறான் என்பதை பார்த்து கொள்கிறேன் என்று கூறினார் என்பதையும் பூட்டி நன்றாக உணர்ந்து கொண்டார். எத்தகைய கிரக பாதிப்புகள் இருந்தாலும், மரணத்தை தருவதாக இருந்தாலும் அவையெல்லாம் நமது சமர்த்த சாயியின் முன்னால் ஒன்றும் இல்லாததாகிவிடும்.
அதற்கு இதுவே ஒரு உதாரணம். அதனால் நமக்கு குரு பெயர்ச்சி சரியில்லையே என்று எந்த ராசிக்காரர்களும் வருந்த தேவையில்லை. நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடவும் வேண்டாம். நீங்கள் வேண்டுவதையெல்லாம் பெறுவதற்கு சத்சரிதம் தொடர்ந்து படியுங்கள். ஒவ்வொரு நல்ல எண்ணத்தையும் ஒவ்வொரு ஆக்கப்பூர்வமான உபதேசத்தையும் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வலியிலிருந்தும் விடுபட்டு உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு வரவேற்பளியுங்கள். உன் தலையெழுத்து மாறும். ஆமாம், சாயி சரித்திரம் அத்தியாயம் 10 நமது தலையெழுத்தை மாற்றுகிற உபாயத்தை கூறுவதிலிருந்து துவங்குகிறது. எவர் சகல உலகங்களின் நன்மைக்காக பாடுபடுகிறாரோ, எவர் பிரம்மத்திலேயே சதா லயித்திருக்கிறாரோ, அவரை பிரேமை நிரம்பிய மனத்தால் என் நேரமும் நினைத்து கொண்டிருப்போமாக. யாரை பற்றிய நினைவே நம்மை ஜனன மரண சூழலில் இருந்து விடுவிப்பதற்கு போதுமானதோ அந்த நினைவே ஆன்மீக பயிற்சிகளில் சிறந்த பயிற்சியாகும். இதற்கு ஒரு பைசாவும் செலவில்லை. சொற்ப பயிற்சியினால் பெரும் பலன் அனாயசமாக கைக்கு வருகிறது. ஆகவே உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் இருக்கும் போதே சதா இம்முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதர தேவதைகள் அனைத்தும் மாயை. குருவே சாஸ்வதமான ஒரே தேவன். அவரிடம் விசுவாசம் செலுத்தினால் நம் தலையெழுத்தையே மாற்றிவிடுவார். எங்கே தூய நேர்மையான குரு சேவை இருக்கிறதோ அங்கே சம்சார பந்தம் நிர்மூலமாகிவிடுகிறது. கடலை கடப்பதற்கு கப்பலின் தளபதியின் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். அதுபோலவே சம்சார கடலை கடப்பதற்கு குருவின் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். ஐக்கிய பக்தியை அடைந்தவர்களுக்கு கைத்தலத்தில் இருப்பதை சுலபமாக அறிவதை போன்று குரு பரஞானத்தை அளிக்கிறார். தமது லீலையால் ஆனந்தத்தை லட்சணமாக உடைய மோட்சத்தை அளிக்கிறார். எந்த சத்குருவின் தரிசனம் இருதயத்தின் முடிச்சுகளை அவிழ்க்குமோ, புலனடக்கம் கிடைக்க செய்யுமோ, முன் ஜென்மங்களில் சேர்த்த பாவ மூட்டைகளையும் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களையும் அழிக்குமோ, அவருடைய பெருமையை பாடுவோமாக என்று எழுதப்பட்டுள்ளது.
இந்த விஷயங்களை நன்றாக உள்வாங்கி தியானித்தால் போதும், அனைத்தும் சரியாக நடக்கும். தியானிக்கலாம் வாருங்கள். நம்முடைய தலையெழுத்து மாற வேண்டுமென்றால், அதாவது இப்போதுள்ள சூழல்கள் மாறி நல்ல நிலை ஏற்பட வேண்டுமானால் நீங்கள் பின்வரும் விஷயங்களை தெளிவாக அறிந்து கடைபிடிக்க வேண்டும். குருவை என் நேரமும் நினைக்க வேண்டும். அதுவும் பிரேமை நிறைந்த மனத்தால் நினைக்க வேண்டும். குருவை நினைக்க நேரம் காலம் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் நினைக்கலாம். அந்த நினைவே தியானமாகும். இதற்கு 10 பைசா செலவு கிடையாது. சிறிது சிறிதாக நினைக்க நினைக்க அது பெரிய நேரத்தையே ஆக்கிரமித்து கொள்ளும். இதனால் நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். என் பிரச்சனை இப்படி இருக்கிறது, குருவே காப்பாற்று என கவலையோடு கெஞ்ச தேவையில்லை. குருவை நினைப்பது என் கடமை என நினைக்கவும் கூடாது. மாறாக அவர் நமது தந்தை, நமது நண்பன், நமது பிள்ளை, நமக்கு நன்மை செய்கிறவன் என்ற எண்ணத்துடன் பெருமையாக நினைக்க வேண்டும். இந்த எண்ணத்தில் அன்பு கலந்திருக்க வேண்டும். பயம் கூடாது. அன்பு இல்லாத வழிபாடு பயன் தராது. அன்பு இல்லாமல் கடவுளை வழிபட்டால் அது ஏற்புடையது ஆகாது. ஆகவே எந்த மூர்த்தியை வழிபட்டாலும் அதன் மீது அன்பு காட்ட வேண்டும். குருவை வழிபாடு செய்கிறவன் குருவின் மீது முழுமையான அன்பு செலுத்த வேண்டும். இந்த நினைவை எப்படி உண்டாக்கிக் கொள்வது? ஓர் இளைஞன் இருக்கிறான். தன் வயதுள்ள பல பெண்களை பார்க்கிறான். அவர்கள் அனைவரையும் நினைத்து அவன் ஒருபோதும் தூக்கத்தை இழப்பது கிடையாது. அவர்களுள் தன் நடத்தைக்கும் தன் குணத்திற்கும் ஒத்து வருகிற யாரோ ஒருத்தியை மனதில் நினைக்கிறான். அந்த நினைவு அவனை அவளிடம் நெருங்க வைக்கிறது, பேச வைக்கிறது. அது காதலாக மாறி சதா அவளது நினைவில் மனம் லயிக்கிறது. இப்படித்தான் பல குருமார்கள் கடவுள்கள் என இருக்கும் நிலையில் இதில் நாம் யாரை தேர்வு செய்வது என முடிவு செய்யுங்கள். தேர்வு செய்த பின் அதன் ஒன்றின் மீது மனத்தை முழுமையாக செலுத்துங்கள். பிறகு இரவு பகலாக நீங்கள் அந்த ஒன்றிலேயே லயித்து விடுவீர்கள். குருவை எப்போது நினைக்க வேண்டும்?
உடல் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் இருக்கும்போது எப்போதும் குருவை தியானிப்பதை வழக்கமாக வைத்திருக்க வேண்டும். வயதாகி நோய்கள் வந்து பலம் இழந்து பிறரால் கைவிடப்பட்டு நினைவு தடுமாறி படுக்கையில் விழுந்து கிடக்கிற நேரத்தில் கடவுளை நினைக்க முடியாது. எனவே இன்றே இப்போதே குருவை கடவுளை தேர்வு செய்ய வேண்டிய நேரம். அதை செய்யுங்கள். உன் வாழ்வில் இனி நல்லதே நடக்கும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.